ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து 10 புடி செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ஐம்பொன்னில் கேரண்டி செயின்ங்க. ஐம்பொன் மிக்சரில் வரும். அது ரொம்ப நல்ல குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். 30 inches chain, 30 inches chain நல்ல ஒரு கட்டிங்ஸ் ஒர்க்ஸோடு இருக்குது பாருங்கள். பேட்டர்ன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஓவல் ஷேப்பில் டபுள் சைடு அரும்பு வச்ச மாதிரி அப்படியே ரியல் கோல்டு லுக்குங்க. 30 இன்ச்சஸ் செயின் இது. நல்ல லைஃபாக வரும் உங்களுக்கு, நல்லா மெயின்டைன் ஆகும் இந்த செயின். இதோட நம்ம எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் தான் போட்டுட்ருக்கோம். 650 ரூபா மட்டும்தாங்க இந்த 10 புடி செயினோட விலை. 650 ஒன்லி. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அப்படியே உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 650 ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா எஸ் மாடல் செயின்ங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல மூவபிள் பீஸ் இது. நிறைய பீஸ் இந்த செயின் கலெக்ஷன்ஸில் மூவ் ஆகும். நிறைய பேருக்கு இது இந்த செயினுமே ரொம்ப பிடிக்கும். எஸ் மாடல் செயின் சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் பேட்டர்ன் வைஸ் பார்த்திங்கன்னா. எந்த ஸ்க்ராச்சஸும் இல்லாமல் உங்களுக்கு உறுத்தல் இல்லாமல் சூப்பராக இருக்குங்க. ஐம்பொன்றதுனால உங்களுக்கு இச்சஸ் ப்ராப்ளம்லாம் வராது. கழுத்தரிப்போ கருப்பாகிற பிரச்சனையோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த செயினில் வராது. 30 இன்ச்சஸ் உங்களுக்கு இது. இந்த செயின் உங்களுக்கு 600 மட்டும்தாங்க வரும். நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அப்படியே உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த மாதிரி ஓவல் ஷேப் செயின். இது வந்து ஷைனிங் செயின் கூட சொல்லுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும்ப்பா. ஓவல் ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் சைடு உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு 30 இன்ச்சஸ் செயின். பேட்டர்ன் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கே அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குங்க. நல்ல ஐம்பொன் செயின்றதுனால உங்களுக்கு பேட்டர்ன் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். 30 இன்ச்சஸ் செயின் ரொம்ப நல்லாயிருக்கும் பேட்டர்ன் வைஸ் பார்க்க உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு 650 ரூபா தான் வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது கோதுமை செயின் தாங்க. நல்ல ஒரு தின் பேட்டர்னில் மெலிசாக நம்ம போடுற மாதிரி ஒரு கோதுமை பேட்டர்ன் செயின். உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் இது உங்களுக்கு இருக்குது. 30 இன்ச்சஸ் மெலிசாக இருக்குங்க. செயின் வந்து ரொம்ப தின் பேட்டர்னில் உங்களுக்கு இருக்கும். கோதுமை பேட்டர்ன். உங்களுக்கு இது வந்து 250 மட்டும்தான் இந்த செயினோட விலை. 30 இன்ச்சஸ் தான் இதுவுமே. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அப்படியே உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you for வாட்சிங், thank you for supporting friends. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.